எனக்கு பதவி ஆசையா? நடிகை கங்கனா விளக்கம். தமிழில் தாம் தூம், தலைவி, சந்திரமுகி 2 படங்களில் நடித்துள்ள கங்கனா ரணாவத் இந்தி திரையுலகில் முன்னணி கதாநாயகியாக வலம் வருகிறார். தற்போது மறைந்த பிரதமர் இந்திரா காந்தி ஆட்சி காலத்தில் அமல்படுத்திய நெருக்கடி நிலையை மையமாக வைத்து தயாராகியுள்ள எமர்ஜென்சி படத்தில் நடித்திருக்கிறார். அடிக்கடி சர்ச்சை கருத்துக்கள் வெளியிட்டும் பரபரப்பு ஏற்படுத்தி வருகிறார். அவரை பாரதிய ஜனதா கட்சியில் இணைத்து நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட வைக்க அந்த கட்சியின் நிர்வாகிகள் முயற்சிப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் மும்பையில் நிகழ்ச்சியொன்றில் பங்கேற்ற கங்கனா ரணாவத்திடம் உங்களுக்கு பதவி ஆசை இருக்கிறதா? நாட்டின் பிரதமராக வேண்டும் என்ற ஆசை உங்களுக்கு இருக்கிறதா என்று கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த கங்கனா ரணாவத் கூறும்போது, நான் பிரதமராவது குறித்து யாரும் கற்பனையாக கூட யோசிக்க மாட்டார்கள். எனக்கு பதவி ஆசை எதுவும் இல்லை. நான் மிகவும் மென்மையான மனம் படைத்தவள். அரசியல் துறையைச் சேர்ந்த பெண்ணில்லை. அரசியலுக்கு வரும்படி என்னிடம் பலர் வற்புறுத்தினார்கள். ஆனாலும் நான் அரசியல் பக்கம் போகவில்லை என்றார்.